வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தண்ணீரை பாத்திரங்களில் எத்தனை நாட்கள் சேமித்து வைத்து உபயோகிக்கலாம் என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். நீரின்றி அமையாது உலகு என்பார்கள். அதே போன்று அந்த நீரின்றி உடலும் இயங்காது. நமது உடல் எடையில் சுமார் அறுபது சதவீதத்தை தண்ணீர் தான் நிரப்புகின்றது. எனவே உடல் ஆரோக்கியத்திற்கு நல்ல சுத்தமான கிருமிகள் அற்ற குடிநீர் மிக முக்கியம். நல்ல குடிநீருக்கென்று ஒரு சுவை, மணம், தரம் இருக்கிறதா? அதிக வெப்பமுள்ள இடத்தில் இருக்கும் குடிநீரில் பாக்டீரியா கிருமிகள் வளரவும், நேரடி சூரிய ஒளிப்படும் இடத்தில் இருக்கும் குடிநீரில் பாசி படரவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குளிர்ச்சியான இடத்தில் வைக்கப்படும் குடிநீரில் கிருமிகள், பாசிகள் வளர வாய்ப்பு குறைவு. இவ்வாறு வீட்டில் நாம் சாதாரணமாக குடிநீரை பாத்திரத்தில் வைத்திருப்போம் என்றால் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களில் அவற்றை குடித்தோ அல்லது பாவித்து முடிப்பது நல்லது என்கிறார்கள். இவ்வாறு குளிர் சாதன பெட்டியில் வைக்கப்படும் நீரை நான்கு ஐந்து நாட்களுக்கு மட்டுமே வைத்து பாவிக்க வேண்டும். குடிநீர் வைத்திருக்கும் பாத்திரம் நன்றாக மூடி வைக்கப்பட வேண்டும். இல்லையென்றால் குளிர்சாதன பெட்டியின் உள்ளே இருக்கும் உணவுப் பொருட்கள் மூலம் பூஞ்சை காளான் படர வாய்ப்பிருக்கிறது. அதிக நாட்களுக்கு வடிகட்டிய குடிநீரை சேமித்து வைக்க வேண்டுமென்றால் நன்றாக மூடப்பட்ட சீல் வைக்கப்பட்ட பெரிய பெரிய பாத்திரங்களில் சேமித்து வைக்க வேண்டுமாம். அத்துடன் இந்த பாத்திரங்கள் குளிர்ந்த இருட்டான பகுதியில் தான் பாதுகாக்கப்பட வேண்டும். சூரிய ஒளி நேராக படக்கூடாத இடத்திலும் வெப்பம் அருகில் இல்லாத இடத்திலும் தான் அவற்றை வைத்து பாதுகாக்க வேண்டும். அப்பொழுதுதான் நுண்ணுயிர் கிருமிகள் வளரும் வாய்ப்பு இல்லாமல் தடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. பிளாஸ்டிக்கில் செய்யப்பட்ட பாத்திரங்களில் நீரை வைக்கும் போது வெப்பத்திலும் சூரிய வெளிச்சத்திலும் அதிக நேரம் இருந்தால் பிளாஸ்டிக்கில் உள்ள கண்ணுக்கு தெரியாத இரசாயன பொருட்கள் சிதைந்து குடிநீரில் கலந்துவிட வாய்ப்பு இருக்கிறது. எனவே உயர்தரமான பிளாஸ்டிக் பாத்திரங்களில் தண்ணீரை வைத்து பாதுகாப்பது இன்னும் நல்லது. இவ்வாறு எங்களுடைய வீட்டில் வெப்ப சூழ்நிலையில் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் தான் குடிநீரை சேமித்து வைக்க முடியுமாம். மிக பழைய குடிநீரை குடிப்பது நல்லது அல்ல. போத்தல்களை திறந்து விட்டால் அந்த தண்ணீர் நமது அறையில் இருக்கும் கார்பனீரோக்சைட்டை இழுத்துக் கொள்ளும். அதனால் சுவை மாறிவிடும். போத்தலை திறந்து விட்டால் ஓரிரு நாட்களுக்குள் குடித்து முடித்து விடுவது நல்லது. அதே போன்று காரில் வைக்கப்படும் குடிநீர் போத்தல்களில் வெயிலில் பட்டு பாக்டீரியா வளர வாய்ப்பிருக்கிறது. தினமும் கண்ணாடி டம்ளரை உபயோகித்து தண்ணீர் குடிப்பது, குடித்த பின் அவ்வப்பொழுது கழுவி வைப்பது மிகவும் நல்லது என்று சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.